அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நம்முடைய ஸ்வஸ்திக் ஆன்மீக சொந்தங்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது இனிய மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இன்றைய நாளில் நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களோ அது உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தொடர்வதற்காக அன்னை வாராகி தாயிடமும் எம்பெருமான் முருகனிடமும் நான் வந்து வேண்டிக்கிறேன். இந்த புத்தாண்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க போது, இந்த மகிழ்ச்சியோட மகிழ்ச்சியாகவே இன்னும் நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது நான் சொல்கிற முறையில் நீங்கள் இன்னைக்கு கேட்டீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து அது நிறைவேறிய தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படி வந்து அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் சோடசக்கலை நேரம்னு சொல்லி நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு பதிவு போடுவோம். அதாவது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்மளுடைய நிறைவேறாத, அதாவது இது வரைக்கும் வேண்டி நிறைய பரிகாரங்கள் செஞ்சும் பலனே கிடைக்கல, சரி போ விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி விட்ட விஷயங்களையும் நீங்கள் கேளுங்க, கட்டாயம் வந்து அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அதே போல் ஒரு அற்புதமான நேரம் குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த நேரமானது நமக்கு மாதம் மாதம் வந்துட்டே தான் இருக்கும். இருந்தாலும் இந்த புத்தாண்டு அன்னைக்கு, அதாவது ஆங்கில வருடத்தின் இந்த முதல் நாளே வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் எப்போதுமே எல்லாருமே சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. இந்த நாளில் சில நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்வாங்க. ஏதாவது புதுசாக ஆபரணம் வாங்கணும், ஆடைகள் வாங்கணும்னா தாராளமாக போய் வாங்குவாங்க. அதுவும் இந்த முறை நமக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்கிற மாதிரி புதன்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால கூடுதல் விசேஷமான சிறப்புகள் கொண்ட ஒரு நாளாக இந்த நாள் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த நாள்லேயே நமக்கு அபிஜித் நட்சத்திரமும் வந்து அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் குறித்து நிறைய சேனல்களில் இப்போ வீடியோக்கள் வந்து வந்துட்டே தான் இருக்குது. இது உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். இருந்தாலும் நம்முடைய சேனல் மட்டுமே பார்க்குற சில சகோதரிகள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்காம போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு இதை பற்றி வந்து சொல்ல போகிறேன். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பிரம்மாவுடைய நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உகந்த ஒரு நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மொத்தம் நவகிரகங்கள் ஒன்பது பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மூன்று மூன்று நட்சத்திரங்கள் வீதம் பிரித்து கொடுத்ததுல எல்லாத்துக்கும் கணக்கு வச்சு பாருங்க. ஒன் ஒன்பது இன்ட்டு மூணுன்னு போடும்போது நமக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரமும் ஈக்குவலாக வந்துடுது. ஆனால் இந்த அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது இருபத்தி எட்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம். அப்போ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்ச தேவர்கள் இதை வந்து உத்திராடத்தினுடைய நான்காம் பாதத்திலையும் திருவோண நட்சத்திரத்துல வரக்கூடிய முதல் பாதத்திற்கும் பிரிச்சு கொடுத்துடலாம்னு சொல்லி பிரிச்சு கொடுத்துட்டாங்க.
நம்ம வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் குறித்து தான் வந்து தெரிஞ்சு வச்சுருப்போம். ஏன் வந்து இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரமான அபிஜித் நட்சத்திரம் பற்றி நமக்கு தெரியறதில்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாவுக்கு வந்து ஒரு சாபத்தினால கோவில் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு இல்லையா? அதாவது அந்த சிவபெருமானுடைய முடியை பார்த்ததா பொய் சொல்லி தாளம்பூ அதுக்கு சாட்சி சொல்லி அந்த கதையெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்போலேருந்து பிரம்மாவுக்கு தனி சந்நிதி எதுவும் இருக்கக்கூடாதுன்னு கூட ஒரு சாபம் கிடைச்சது இல்லையா? அந்த சமயத்திலிருந்து தான் பிரம்மாவுடைய நட்சத்திரமான இந்த அபிஜித் நட்சத்திரமும் வந்து மறைக்கப்பட்டதா வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த நட்சத்திரத்துல எந்த காரியம் செஞ்சாலும் அதுல நிச்சயம் வந்து வெற்றி உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது நல்லவங்க செஞ்சாலும் அது வெற்றியில் தான் முடியும். கெட்டவங்க அந்த நேரத்தை பயன்படுத்தி ஒரு விஷயங்கள் செஞ்சாலும் அது அவங்களுக்கு சாதகமான முடிவை தான் வந்து தரும். அப்படி இருக்கும்போது கெட்டவங்க இதை தவறான விஷயத்துக்கு பயன்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கிருஷ்ண பரமாத்மா வந்து இதை தன்னுடைய மயிலிறகுகளை வந்து மறைச்சு வச்சுக்கிட்டதா வந்து சொல்லுவாங்க. குருஷேத்திர போர் நடந்துட்டு இருந்த போது துரியோதனன் வந்து சகாதேவனிடம் எங்களுக்கு வந்து போர் செய்வதற்கு ஒரு நல்ல ஒரு நேரம் வந்து குறித்து கொடுங்க அப்படின்னு சொன்னபோது சகாதேவன் வந்து நல்ல ஜோதிடத்துல திறமை வாய்ந்த ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இவங்க தன்னுடைய எதிரி தன்னுக்கு எதிராக தான் போரிடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காம ஜோதிட சாஸ்திரப்படி அதுக்கு நேர்மையாக நடந்துக்கணுங்கிறதுக்காக இந்த அபிஜித் நேரத்தை தான் வந்து குறிச்சு கொடுத்ததா சொல்லுவாங்க. ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த நேரத்தில் கண்டிப்பாக போர் புரிஞ்சா அது வந்து கௌரவர்களுக்கு தான் வெற்றி உண்டாகும், அப்போ பாண்டவர்கள் தோத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த நேரத்தை வந்து மறைச்சு வச்சுதான் சொல்லுவாங்க. சரி, அந்த நேரம் நமக்கு இந்த நாளில் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று இரவு பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சோடசக்கலை நேரத்தில் ஒரு வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனதார ஒரே கோரிக்கையவே முன் வச்சு வேண்டுங்க, அது கட்டாயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அதே போல தான் இந்த நேரத்துலையும் நீங்கள் வந்துட்டு முடிஞ்சால் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் வந்து ஏற்றி வைங்க. நெய் தீபமாக இருக்கிறது விசேஷம். இப்போ இந்த நட்சத்திரத்துக்குரிய கடவுள்னு பார்க்கும்போது பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேர்த்தையுமே வந்துட்டு நம்ம சொல்லலாம். ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் மனதால் நினச்சி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைங்க. ஏன்னா இது மாதம் மாதம் வந்துட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதம் ஒரு கோரிக்கை, அதாவது உடனடியாக நிறைவேற வேண்டிய ஒரு கோரிக்கையை முன்வைங்க, அது கட்டாயம் வந்து நிறைவேறிடும். அதன் பிறகு அடுத்த மாதம் வரும் இல்லையா இதே நட்சத்திரம், அந்த சமயத்தில் நீங்கள் வந்து இன்னொரு கோரிக்கை முன் வச்சு கேளுங்க, கட்டாயம் வந்து நிறைவேறும். இப்போ என்ன பண்ணணும்னா, தீபம் ஏற்ற முடியாதவங்க உங்களுடைய முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. அது வந்து சில்வர் டம்ளரோ பிளாஸ்டிக் பாட்டிலோ இல்லை பீங்கானோ எதுவாக வேணாலும் இருக்கலாம், கண்ணாடி டம்ளரோ எதாக வேணாலும் இருக்கலாம். அதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய அந்த ஒரே கோரிக்கையை மட்டும் நீங்கள் கேளுங்க. மனதுக்குள்ளாரியே இறைவனை நினச்சிட்டு ஆத்மார்த்தமாக வந்து கேளுங்க. எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு நல்ல இடத்துல திருமணம் அமையணும், எனக்கு வந்து இவ்வளவு பணம் வந்து தேவைப்படுது, அது இருந்துச்சுன்னா என்னுடைய பண கஷ்டமெல்லாம் நீங்கும், அதனால எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் பணம் வந்து தேவைப்படுது. அப்படி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ, வேலை வேண்டும்னாலும் வேலை, எது வேணுமோ அதை வந்து நீங்கள் கேளுங்க. ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் கேளுங்க. ஒன்று ஒன்றா கேட்டால் தான் கட்டாயம் வந்து அது நிறைவேறும். இப்போ சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் அங்கே உட்காந்து கேளுங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, நான்வெஜ் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் ஹாலில் உட்காந்து இந்த டைமில் அலாரம் செட் பண்ணி வச்சுட்டு உங்கள் முன்னாடி தண்ணியை வச்சுட்டு அந்த இன்டென்ஷனை முன்வைங்க. இப்படி நீங்கள் தண்ணீர் முன்னாடி உட்காந்து உங்களுடைய வேண்டுதலை கேட்கும்போது ஒரே ஒரு ஏலக்காய் இருக்குது இல்லையா, நல்ல நிலையில் உள்ள வெ விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காயை உங்களுடைய வாயில் அந்த கடவாய் பல்லுக்கு இடுக்குல, மேற்பல்லும் கீழ்ப்பல்லும் சேரக்கூடிய அந்த இடுக்குல கடிச்சுக்கிட்ட மாதிரி உங்களுடைய கோரிக்கையை முன் வைக்கிறது கூடுதல் விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன் பிறகு இந்த ஏலக்காயை நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த தண்ணி முன்னாடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை பயன்படுத்தி நீங்கள் அப்படியே மாத்திரை போல் முழுங்கிக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் துப்பிக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதை சாதாரணமாகவே மென்னும் வந்து சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றதா இருந்தாலும் தாராளமாக வந்து சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் முன்னாடி வச்சுக்கிற தண்ணியை நீங்கள் மட்டும்தான் குடிக்கணும். வீட்டில் இருக்கிற யார் கூடயும் வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க. இப்போ நீங்கள் உங்கள் கணவர் ரெண்டு பேருமே தனித்தனி கோரிக்கைக்காக இப்படி வேண்டிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வேண்டிக்கலாம். அவருக்கு தனியாக ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுத்துருங்க, நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. ஆளுக்கு ஒரு கோரிக்கையை நீங்கள் முன் வச்சு அவங்கவுங்க முன்னாடி வச்சுருக்கிற தண்ணீரை அவங்கவுங்க வந்து குடிச்சுக்கோங்க. சரி, இந்த அபிஜித் நேரம் இன்னொரு முறை வந்துட்டு நான் உங்களுக்கு எந்த டைமுன்னு சொல்லிடுறேன். இன்று இரவு பதினோரு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. யாருமே இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.